அந்த ஆட்சி என்றைக்கும் மாறாது. அதனால தான் அவர் அரசராக இருந்து ஆட்சி செய்கிறார். அப்போ அந்த ஆட்சிக்கு முடிவு இல்லை. அப்போ சவுல் அரசர் சாமுவேலை சந்திக்கிறார். இஸ்ரேலுடைய புதல்வர் ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டு.
அவருக்கு சவுல் என்ற ஓர் இளமையும் அழகும் கொண்ட மகன் இருந்தார். இஸ்ரவேலின் புதல்வருள் அவரைவிட அழகு வாய்ந்த அழகு வாய்ந்த எவரும் இரார்.
அவரை விட அழகு வாய்ந்தவர் எவரும் இலர்.
மற்ற அனைவரையும் விட
மற்ற அனைவரையும் விட
அவர் உயரமானவர்.
அவர் உயரமானவர்.
மற்ற அனைவரும் அவர் அவர் தோள் உயரமே இருந்தனர்.
மற்ற அனைவரும் அவர் தோள் உயரமே இருந்தன.
இருந்தனர்.
Praise the Lord.
Praise the Lord.
முதல்ல ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறவர் உயரமானவர், ரெண்டாவதா தேர்ந்தெடுத்தவர் குட்டையானவர். ரெண்டு பேருமே அழகுல சரிசமமானவர்கள். ரெண்டு பேருமே ஆற்றல்ல சரிசமமாய் இருந்தார்கள். ஆனால் மற்றவங்க பார்க்குற பொழுது இவர் கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி, குழந்தை பையன் மாதிரி இருப்பார், அவர் நல்லா பெரிய ஆள் மாதிரி இருப்பார். ஆனால் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். சாமுவேல் அதை செய்கிறார். அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு நாம் எதிர்பார்க்காத ஒன்றாக ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். நாம் எதிர்பார்ப்பதை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் நாம் எதிர்பார்க்காததை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். என்று சொன்னால் ஆண்டவர் ஆட்சி செய்கிறார். அந்த ஆட்சி என்றென்றைக்கும் இருக்கிறது. அதில் யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அரசனாக இருக்கலாம். யாரெல்லாம் அரசராக இருக்கிறார்கள்? ம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களிடையே மட்டும். ம் பாப்பரசர் ஒருவர் மட்டும்தான் அரசர், வேறு யாரும் இல்லை.
பாப்பரசர் அந்த காலத்துல சொல்லுவாங்க, போப்பாண்டவர் நீங்கள் தான் சொல்கிறோம், அது ஓகே. அவர் இல்லாமல் வேற யாராவது அரசர்கள் இருக்கிறார்களா? அவர் இல்லாமல் வேறு அரசர்கள் யாராவது, அரசிகள், அரசர்கள், அரசிகள். அன்னை மரியாள் விண்ணுலக மண்ணுலக அரசியாக முடிசூட்டப்பட்டார். ஒரு மரமண்டையில கூட தோணலையா? இயேசு அரசர், கிறிஸ்து அரசர், அவங்கெல்லாம் இல்லாம அவங்கெல்லாம் இல்லாம கத்தோலிக்க திருச்சபைக்குள்ள யார் அரசராக திருப்பொழிவு செய்வார்கள்? யாரெல்லாம் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்? அட மரமண்டைகளா, உங்க எல்லாத்தையும் அரசனாக, அரசியாக, குருவாக, ஆசிரியராக, அரசராக எல்லாருமே திரு சாமியார் திருப்பொழிவு செஞ்சு உங்களுக்கு யார் ஞானஸ்தானம் கொடுத்தாங்களோ அவர்தான் உங்களைய அரசனாக அரசியாக திருப்பொழிவு செய்திருக்கார். வாங்கினது கூட ஞாபகம் இல்லை, எத்தனை தடவை பிரசங்கம். குருவாக, ஆசிரியராக, அரசராக எல்லாருமே திருப்பொழிவு அதிகாரத்தோடு இருக்கிறவர் பாப்பரசர். அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது, அதை ஒழிக்க முடியாது. கடைசி கிறிஸ்தவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவருடைய ஆட்சி இருக்கும், அந்த மாறாது. ஆனால் எல்லாருமே நீ குருவாகவும் உச்சந்தலையில் எண்ணெய் வைக்கிற பொழுது ஒளிவை எண்ணெய் கிறிஸ்துமா என்கிற எண்ணெயை வைத்து சிலுவை அடையாளம் வரைந்து அபிஷேகம் செய்கிறார். அந்த அபிஷேகத்தின் பொழுது நீ குருவாகவும் ஆசிரியராகவும் அரசராகவும் கிறிஸ்துவின் மறை உடலாக உறுப்புகளாக நிலைத்திருந்து என்று சொல்லி இப்ப எல்லாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா? ஆமா, அது ஆமா தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? உங்க வீட்டில் யார் ராஜா யார் ராணி? உங்க வீட்டுக்கு யார் ராஜா யார் ராணி? நான் வந்து அதிகாரம் பண்ண முடியுமா? இங்க நீங்க வந்து அதிகாரம் பண்ண முடியுமா? எனக்கு மேல யாரும் அதிகாரம் பண்ண முடியாது. விஜி வரலாம், பிஷப் வரலாம், போப் வரலாம், அது வேற வழி இல்லை. அவங்களுக்கு பதிலாக நாங்கள் இங்கே இருக்கிறோம், அதனால அது இல்லை. அப்போ உங்கள் வீட்டில் இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இதை மாற்றுங்கன்னு சொல்லலாம். இதைத்தான் நீ செய்யணும்னு சொல்லலாம். செய்யறது செய்யாதது உங்க இஷ்டம். ஏன்னா நீங்க தான் அரசன் அரசி, நீங்க எடுக்கிறதா முடிவு. நம்ம என்ன சொல்லுவோம்? பிலாத்து சொன்ன மாதிரி, பிலாத்து சொன்ன மாதிரி நான் எழுதியது எழுதியது தான், மாற்ற முடியாது. நான் சொன்னது முடிவு பண்ணிட்டா பண்ணதான், நானே மாற்றிக்க மாட்டேன். அதுதான் அரசன். அப்போ நீங்களும் எல்லாருமே குருவாக, ஆசிரியராக, அரசராக, பொது குருத்துவத்தில் நீங்களும், பொது குருத்துவத்தில் முதலிலே நானும், மீண்டுமாக பணி குருத்துவத்தில் நானும் சேர்க்கப்படும். இறைவாக்கு உரைக்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு இறைவார்த்தையை கற்றுக் கொடுக்க இறைவாக்கினராக நீங்கள் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறீர்கள். ஆசிரியராக கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்லது கெட்டது எல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும். நான்காவது தலைமுறை கஷ்டம்தான். ஒன்று ரெண்டு ஓகே, மூணாவது தலைமுறை பையன் பேத்தி ஓகே, ரெண்டு ஓகே, மூணாவது ஏதோ ஒன்று ரெண்டு, ஆமாம், நாலாவதுங்கிறது ரொம்ப ரொம்ப அஞ்சு ஆறு வரைக்கும் பார்க்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அப்புறம். அந்த காலத்து சாப்பாடு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அதுதான். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இப்போல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது, அதான் நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடியே நெஞ்சில் கை வைக்கிறாங்க, சாயிறாங்க, போயிடுறாங்க, அவ்வளோதான். அப்போது நாம் எந்த இடத்திலே எப்படி இருக்கிறோம்? நீ உங்கள் வீட்டில் நீங்கள் எழுதியதுதான் சட்டம். எப்போ உங்களுடைய அதிகாரம் போகும்? மருமகளும் மருமகனும் வந்த உடனே அதிகாரம் கால்வாசி கம்மியாகும், அப்புறம் அடி கால்வாசி கம்மியாகும், அப்புறம் பாயும் படுக்கையுமாக நோயாளியாக படுத்திருக்கிற பொழுது முழுசாக போயிடும். சாப்பாடு போட்டால் சாப்பிட்டுக்கணும், இல்லைன்னா பேசாமல் இருந்துக்கணும். அதுதான். அப்போ நமக்குன்னு இருக்கிற அதிகாரம் இருக்கும். உங்கள் உங்கள் நீங்கள் அம்மாங்கிற அதிகாரம் போயிருமா? போகாது. நீங்கள் சாகிற வரைக்கும் நீ அம்மாங்கிற அதிகாரம் இருக்கும். நீ மாமியாவா நீ அதிகாரம் செலுத்துறியோ செலுத்தலையோ, நீ மாமியாருங்கிற அந்த அதிகாரம் உனக்கு இருக்கும். இல்லை நம்ம கணவன் மனைவி என்கிற அதிகாரம் இருக்கும். அந்த அரசாட்சி இருக்கும், எடுக்க முடியாது. ஏன்னா இது அழியாத முத்திரையாக இருக்கிறது என்றென்றைக்கும். நீ கிறிஸ்தவனா இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், கடைபிடிக்கலாம், கடைபிடிக்காம போகலாம். கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் கொடுத்தது கொடுத்ததுதான். கடவுள் கொடுத்ததை திரும்ப எடுக்க மாட்டார். கொடுத்தது கொடுத்தது தான். இப்போ நம்ம கோயிலுக்கு வரலைன்னா, கோயிலுக்கே வரல, ஒரு பத்து வருஷம் எல்லா பக்கம் சுற்றிட்டு பத்து வருஷம் கழித்து வர்றாங்க, அப்போ என்ன செய்வோம் திருச்சபையில்? அந்த விதிமுறை தான் என்ன? விதிமுறை இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த விதிமுறை தான் என்ன? பாவ சங்கீதத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபாதரை பார்க்கணும். அவர் என்ன படிக்க சொல்லுவார் வந்தா? ம் இல்லை, அதெல்லாம் இருக்குது, எல்லாமே சொல்லியாச்சு. அதுக்குன்னு ஒன்று செய்யணும். அது என்ன செய்யணும்? சின்ன குறிப்பிடத்தில் பத்து கட்டளைகள், ஒன்றே ஒன்று தான் படிக்கணும். அது என்ன படிக்கணும்? ஒன்றே ஒன்று படிக்கணும். அவர் முன்னாடி படித்து காமிச்சிட்டு அதில் கையெழுத்து போடணும். சிஎஸ்ஐ பெந்தகோஸ்து எங்கேயாவது போயிட்டு அல்லது கோயிலுக்கே வரா கோயிலுக்கு வராமல் இருக்கவங்க வந்தாங்கன்னா, இல்லை சிஎஸ்ஐ பெந்தகோஸ்து போயிட்டு திரும்பி வரும் பொழுது ஒன்று படிக்க சொல்லுவார். ஒரு பேப்பரை கொடுத்து படிக்க சொல்லுவார். அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்கோம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சிஎஸ்ஐ பெந்தகோ அதாவது ஆர்சியிலிருந்து நீங்கள் பெந்தகோஸ்துக்கு போயிட்டு திரும்பி வரீங்கன்னு வச்சுக்கோங்க. வரும் பொழுது அதை படிக்க சொல்லி கீழே கையெழுத்து போட சொல்லுவார். அதுதான் என்னது? விசுவாச பிரமாணத்தை படிக்க சொல்லுவார். அந்த விசுவாச பிரமாணம் சாதாரண விசுவாச அப்போஸ்தலரிக்க விசுவாச பிரமாணம் இருக்கும். அது கூட இன்னும் கொஞ்சம் ஒரு பேராகிராஃப் சேர்ந்திருக்கும். பா பாப்பரசரை அவருடைய அதிகாரத்தை நம்புகிறேன், அவர் எழுதப்பட்டதும் எழுதப்படாததுமாகிய ம மரபு வழி வந்த சட்டங்களை நான் கடைபிடிப்பேன், அதை விசுவசிக்கிறேன், அதை ஏற்றுக்கொள்கிறேன், அதை நான் கடைபிடிப்பேன் என்று வாக்களிக்கிறேன் என்று சொல்லி கீழே கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதன் பிறகு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு நற்கருணை கொடுக்கணும். எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் விசுவாச அறிக்கை, அதுதான் முதல்ல. அதை எனக்கு பத்து கட்டளைகள் சொல்லாமல் இருந்திருப்போம், திருச்சபையின் கட்டளைகள் சொல்லாமல் இருந்திருப்போம்.
விசுவாச பிரமாணம் சொல்லாம இருக்கக்கூடாது, இருக்க முடியாதுங்கிறது இல்லை, இருக்க கூடாது. ஏன்னா நான் எதை விசுவசிக்கிறேன் என்பதை சொல்லுகிற இடம், சொல்லுகிற எதை விசுவசிக்கிறேன். நீங்கள் எதை விசுவசிக்கிறீங்கன்னு கேட்டால் ஓகே சொல்ல தெரியுதா? ஏற்கனவே மனப்பாடமாக தெரியும், கட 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 கடன்னு சொல்லி ஆமேன்னு முடிச்சிடலாம். நீ எதை விசுவசிக்கிறாய் உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியல, சொல்ல தெரியல, எல்லாம் மண்டை மண்டை ஆட்டுவோம் ஆமான்னு. ஒன்றும் கஷ்டமே பட வேண்டியதில்லை, ஏற்கனவே மனப்பாடமாக தெரியும். ஜெபமாலை சொல்லும்போது முதல்ல அதை சொல்லித்தான் தொடங்குறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பெருவிழாக்களிலும் அந்த விசுவாச பிரமாணம் இல்லாமல் நாம் திருப்பலி நிறைவேற்றுவது கிடையாது. அதுதான் நாம் கொண்டிருக்கிற விசுவாசம். அதுவும் சரி, அதுவும் மறந்து போச்சு, தெரியல அப்படின்னு சொன்னால் வேறு எதை சொல்லலாம்? பூசையில் நாலே நாலு வார்த்தை, நாலே நாலு வார்த்தை பூசையில் சொல்லுவேன். மூன்று வார்த்தை சொல்லலாம், நான் நாலு கூட சொல்ல மாட்டோம், மூணு சொல்லலாம். ஆனால் நம்ம நாலு சொல்லிக்கலாம். கிறிஸ்து பிறந்தார், கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். அவ்வளோதான், நாலே நாலு வார்த்தை. கிறிஸ்துங்கிற அந்த ஒரே வார்த்தை, அது எந்த காலத்துக்கும் மாறாது. கிறிஸ்து பிறந்தார், கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். Praise the Lord, praise the Lord. நீங்கள் எல்லாம் எதை நம்புறீங்க? கிறிஸ்து பிறந்தார், கிறிஸ்து மரித்தார். யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காக. கிறிஸ்து மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். அவ்வளோதான். பெருசாக ஒன்றுமே சொல்ல வேண்டாம். விசுவாச பிரமாணம் பழசு தெரியும், புதுசு தெரியும், பழசும் புதுசும் கலந்து வருது. அல்ல, நாலே நாலு வார்த்தை போதும். பிறந்தார், மரித்தார், உயிர்த்தார், மீண்டும் வருவார், வருவார். அவ்வளவுதான் நம்முடைய விசுவாசம். எதை நம்புகிறீர்கள்? கத்தோலிக்க திருச்சபையை நம்புகிறேன். அதெல்லாம் மற்றெல்லாம் நாம் சேர்த்து சொல்லிக்கிறோம். அப்போ அந்த அரசாட்சி என்பது என்றென்றைக்கும் இருக்கிறது. ஏன் உங்களையும் என்னையும் அரசனாக திருப்பொழிவு செய்தார்? அவரோடு நாம் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக. இறப்பிலே அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம், அவரோடு உயிர் தெழுவோம், அவர் முன்னிலையில் இருப்போம், அவரோடு இருப்போம். அதுதான் அந்த அரச. ஏன் கிறிஸ் கத்தோலிக்க கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவன்னா பணக்காரன்? உண்மையுமே பணக்காரங்களா? இல்லை, கீழே நடுத்தரத்தில், நடுத்தரம் இல்லை, லோ லெவல்ல இருந்து ஏழைகளிலிருந்து கோடீஸ்வரன் வரைக்கும் எல்லாரும் இருக்கிறாங்க திருச்சபையில், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கிறிஸ்தவன் சொன்னாவே பணக்காரன். ஏன்?
இல்ல, எல்லாருமே அரசன் அரசி, எல்லாருமே அந்த கடவுளுடைய பிள்ளைகள். அந்த அரச குருத்துவ திரு கூட்டத்துல நாம் இருக்கிறோம். மற்ற யாராவது சொல்ல முடியுமா? ஆனா நம்ம இருக்கிறத நம்மளுக்கே தெரியாது. யார் அரசன் யார் அரசின்னு கேட்டா பாப்பரசர், அது உண்மை. ஆனா நம்மளும் உங்க வீட்டுக்குள்ள நீங்கள் ஒன்றும் உங்களை மீறி செய்ய முடியாது. அதுதான் என்றென்றைக்கும் ஆண்டவர் ஆட்சி செய்கிறார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. எனவேதான் அரச கடவுளை நீங்களும் நானும் வணங்குகிறோம். இவர் அரசராய் பிறந்தவர். யாரும் இவருக்கு அரசாட்சியை கொடுக்கவில்லை. மற்றவர்கள் எல்லாருக்கும் அரசாட்சி கொடுக்கப்பட்டது. யாராவது ஒருவரால் அபிஷேகம் செய்யப்பட்டார்கள் அல்லது அவங்க அவங்களுக்காகவே முடி சூட்டி கொண்டார்கள். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவருக்கு யாரும் கொடுக்கவில்லை, எல்லாம் இவருக்கு உரியது. இவரிடமிருந்து அதை யாரும் எடுக்க முடியாது. அதே மாதிரிதான் இது நம்மளுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டது. அது அழியா முத்திரையாக இருக்கிறது, என்றைக்கும் எடுக்க முடியாது. திருமுழுக்கு என்கிற அந்த அழியாத முத்திரையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரைஸ்தலாம், பிரைஸ்தலாம். திருப்பாடல் நூற்றி மூன்று பத்தொன்பது.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார்.
அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார்.
அவரது அரசே அனைத்தின் மீதும் பரவியுள்ளது.
அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவி உள்ளது.
அவர் தம் சொற்கேற்ப நடக்கும் வலிமை மிக்கோரே, ஆண்டவரின் தூதர்களே, அவரை போற்றுங்கள். ஆண்டவரின்
அதுல முதல் அவருடைய சொற்படி நடக்கிறவர்கள், முதல்ல கீழ்ப்படுகிறவர்கள், அது அப்படியே எல்லாமே தொடர்ந்து வரும். அப்போ ஆண்டவர் அனைத்தின் மீதும் ஆட்சி செலுத்துகிறார். உங்கள் மீதும் என் மீதும் ஆட்சி செலுத்துகிறார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. திருப்பாடல் நூற்றி பதினைந்து மூன்று.
நம் கடவுளே.
நம் கடவுள கடவுளே நம் கடவுளே விண்ணகத்தில் உள்ளார். தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கிறார்.
தம்முடைய திருவுளப்படி அனைத்தையும் செய்கிறவர் விண்ணுலகில் இருக்கிறார். அடுத்தது
அவர்களுடைய தெய்வ தெய்வ சிலைகள்
அவர்களுடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமோ வெறும் மனித கைவேலையே. அவைக்கே வாய்கள் உண்டே, ஆனால் அவை பேசுவதில்லை.
இவர் பேசுகிறார், நம்முடைய அரசர் பேசுகிறார்.
ஆனால் அவை பேசுவதில்லை.
கண்கள் உண்டே, ஆனால் அவை பார்ப்பது இல்லை.
இவர் உங்களை பார்த்து கொண்டு இப்பொழுது உங்களை பார்த்து, இவர் பார்க்க முடியாதவர் அல்ல. நீங்களும் பார்க்கிறீர்கள், அவரும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்.
செவிகள் உண்டே, ஆனால் அவை கேட்பது இல்லை.
இவர் தன்னுடைய செவிகளை உங்கள் பக்கமாக திருப்பி.